இன்னொருத்தருக்கு காமிக்காம ஒவ்வொருத்தரும் பண்ணுறாங்க பாருங்க, செம்மையாக இருந்தது. ஒரு ஏதோ ஒரு திருவிழாவில் நடக்கும் அந்த காமெடி. அது அப்படியே ஒரு ஒரு தெ திரை மாதிரி போட்டிருப்பாங்க. பொண்டாட்டியா கரெக்டாக பொண்டாட்டியை ஒருத்தன் விட்டுட்டு வந்துடுவான். அந்த பொண்டாட்டியை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி இங்கே இருக்காங்க வந்து கூட்டு போங்கன்னுட்டு அது ரெண்டு பேர் தான் பண்ணுவானுங்க. கவுண்டமணி செந்திலான்னு நினைக்கிறாமா. அவன் என்ன பண்ணுவான், ஃபஸ்ட்டு செந்தில் போய் உத வாங்கிட்டு வந்துடுவான். நான் தாங்க சொன்னேன், நான் தான் சொன்னேன்ற மாதிரி சொல்லுவான். அவனை நல்லா கும்மு கும்முன்னு கும்மி அனுப்புவாங்க. வெளியில் போனால் தெரியக்கூடாது, அவனை அனுப்பிடுவான். அவன் என்ன பண்ணுவான், பின்ன இந்த அடி வாங்கிட்டு இவன் போக மாட்டானே, அதனால் கவுண்டமணி போக மாட்டானே, அதனால சொல்லிட்டு அவன் அப்படியே அமுக்கிட்டு வருவான் பாருங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி வருவான். ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து உக்காந்துருவான். வந்து உக்காந்தோடனே ஆ போங்கண்ணே போங்கண்ணே. டேய் சொன்னியா, நல்லா சொன்னேன், நான் என்னால் தான் என்னால் தான் சொன்னேன், ஆ சொல்லியிருக்கேனே போங்க போங்கன்னுவான். அவனை நல்லா கும்மு கும்முன்னு கும்மி அனுப்புவான். அந்த ஹைலைட்டே அதுதான். அவன் யார்கிட்டையும் இப்போ காமிக்காத வரையும் போகிறான். உள்ளேயே சொல்லிட்டு போகிறானா. போய் வெளியில் போனா தித்திக்குதே தித்திக்குதே எம்ஆர் ராதா சொல்கிறாரு. யார் அவன், யார் அவன் சந்திரன், யார் அவன் சூரியன், அவனு நாளைக்கு வர சொல்லுங்க. கடைசியில் என்ன பண்ணுறானுங்க, போகிறானுங்க. ஒவ்வொருத்தராக போகிறப்ப கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு ஃபஸ்ட்டு போகிறவனுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு வினோத் தான் போகிறான். வினோத் போனால் போன உடனே அந்த டே சின்னதாக ஒரு டேபிள் போட்டு அந்த சோஃபாவுக்கு முன்னாடி ரெண்டு கிண்ணத்தில் பச்சை மிளகா வச்சுருக்காங்களா. இவனுக்கு அப்பயே ஏறிடுச்சு காரம், என்ன பச்சை மிளகா வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு கேட்குறான். கேட்டால் பிக் பாஸ் சொல்கிறாரு, இந்த வாரம் எவிக்ஷனில் உங்களுக்கு சேவிங் ப்ராசஸ் தான், நீங்கள் ஒருத்தரை சேவ் பண்ணலாம், அது யாரை பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், அந்த பச்சை மிளகா ஒன்று எடுத்து சாப்பிடணும். சாண்ட் சாண்ட்ராவும் சபரியும் சொல்கிறான், சாண்ட்ரா தான் நினைக்கிறேன், சாண்ட்ராவை சொல்கிறான். அப்போது என்ன பண்ணுறாங்க, அவன் அந்த ஒரு பச்சை மிளகாவை எடுத்து கடிக்கிறான். பா ஏறுது. அதோட அவன் சாப்பிட்டுட்டானா இன்னொரு ட்விஸ்ட்டை வைக்கிறார் அதில். என்னென்னா, இன்னொருத்தரை நீங்கள் சேவ் பண்ணலாம், ஆனால் இன்னொரு பச்சை மிளகா சாப்பிடணும். இவன் என்ன பண்ணிட்டான், ஐயோ என்னால் முடியாது வேண்டான்னுட்டான். அப்புறம் இவன் வெளியே போயிடுறான். ஆனால் பிக் பாஸ் சொல்கிறாரு ஒரு ட்விஸ்ட்டு, வெளில போகிறப்ப யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, உங்கள் முகம் மாறினதே தெரியக்கூடாது.
ஹைலைட்டே அதுதான். அவன் யார்கிட்டையும் இப்போ காமிக்காத வரையும் போகிறான். உள்ளேயே சொல்லிட்டு போகிறானா. போய் வெளியில் போனா தித்திக்குதே தித்திக்குதே பாட்டு பாடிட்டு போகிறாரு அவரு. ஆனால் யாரையும் பார்க்கவே மாட்டேங்கிறான். அப்படியே கம்முன்னே இருக்கான். அடுத்தது யாருன்னா அப்புறமா திவ்யா போகிறாங்க, அப்புறம் சபரி போகிறான். இப்படி ஒவ்வொருத்தராக. இந்த ட்விஸ்ட் என்னென்னா, திவ்யா போகிறப்ப கேட்குறாரு, நீ யாரை சேவ் பண்ணுற? சபரி தான் அவளும் சொல்கிறான். சபரி தான் நிறைய ஓட்டு ஓட்டு வருது. அவள் சொல்கிறான், அவளுக்கு காரம் ஏறுது. இன்னொருத்தரையும் இது பண்ணுறியா? ஓ இன்னொருத்தரையும் இது பண்ணுறேன்னா அவளும் இன்னொருத்தரை இது பண்ணி ரெண்டு பச்சை மிளகா சாப்பிட்றா, காரம் ஏறுது. பிக் பாஸ் சொல்கிறார், வெளில போய் காமிச்சிக்கூடாது, யாரையும் காமிச்சிக்கூடாது. ஆமாம், ரெண்டாவது திவ்யா தான் போகிறா. திவ்யா போனால் சபரியையும் சாண்ட்ராவையும் அவள் காப்பாற்றுறா. அவள் காப்பாற்றி பச்சை மிளகா சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு குடிச்சு குடிச்சுப்பா முடியல அவளுக்கு. அப்படியே கண்ணு கலங்கி இருந்தாலும் பிக் பாஸ் சொல்கிறாரு, கண்ணு கலங்கி இருந்தாலும் வேறு எதனா காரணம் சொல்லணுமே தவிர்த்து இப்படி சொல்லக்கூடாது, அவங்களுக்கு வர்றவங்களுக்கு அது போயிடும், அந்த எதிர்பார்ப்பு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறமா என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே அவள் போகிறா. வெளில போனா இன்ட்ரெஸ்டிங் அங்கே தான் வினோத் வந்து அப்படியே அவளை வாமா வாமா சொல்லி அணைச்சிக்கிறான். அவளும் போயிட்டு அப்படியே அவன் மேலே சாஞ்சிக்கிட்டு அப்படியே முட்டிக்கிட்டே இருக்கான். அப்படியே முட்டிக்கிட்டு அப்படியே சாஞ்சிக்கிறான். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து சபரி போகிறான். அப்பயே சபரிக்கு கொஞ்சம் டவுட்டு, என்னமோ தெரியலன்னுட்டு எல்லாம் சபரி போகிறான். சபரி போனோன்னு அவனும் பச்சை மிளகா பார்த்தோன்னே எல்லாருக்கும் மாறிடுது மூஞ்சி. அப்புறம் அவனை கேட்குறாங்க, யாரை நீ காப்பாற்ற விரும்புகிற? அவன் சொல்கிறான் சாண்ட்ரா. சாண்ட்ராவும் வினோத் சொல்கிறான்னு நினைக்கிறான். அம்மா வினோத் சொல்கிறான், சாண்ட்ராவையும் வினோத்தையும் சொல்கிறான். ஒரே சிரிப்பு, அவனாலையும் சாப்பிட முடியல. எல்லாரும் அல்சர் இருக்குது, அசிடிட்டி இருக்குங்கிறாங்க. சேவிங் ப்ராசஸ் பெருசு, அதான் வேணும்னா சாப்பிடுங்க அப்படி. அப்புறமா அவனும் ரெண்டு சாப்பிட்றான். அப்புறம் அவன் வரான். அவன் வெளில வந்தா வினோத் இப்படி பார்த்துட்டே சிரிக்கிறான். அப்புறம் கம்முனாயிடுறாங்க. அப்புறமா சபரி என்ன பண்ணுறான் தெரியுமா? அவன் சூப்பர் பேஸ்ட்டு பேஸ்ட்டை போட்டு வாயில் ஃபுல்லும் தடவி அப்படியே ஃபுல்லுமா வாயிலேருந்து இது பண்ணுறாங்க, ஆங்கிள் பண்ணி அப்படியே துப்புறான். அது போச்சு. அப்புறமா வந்து அரோரா அரோரா போகிறா. அரோரா போன உடனே அரோரா போன உடனே செம்ம காமெடி. அப்போ திறக்கிறா, திறந்து இப்படி பார்க்கும்போதே அந்த பச்சை மிளகா கவனிச்சிட்டா. கவனிச்சிட்டு ஓ ஓ சொல்லிட்டு என்ன அங்கேயே நிற்கிறீங்க, உள்ளே வாங்கங்கிறாரு பிக் பாஸ். அப்புறமா அது போய் உட்காரது, உட்காந்தா இதே தான் சேவ் பண்ணணுமா, பச்சை மிளகா சாப்பிடு அப்படின்னு. அது நீங்கள் பிக் பாஸ் உங்களுக்கே தெரியும், போன வாரம் நான் எவ்வளோ உடம்பு சரியாமல் இருந்தேன். ஆமாம்மா தெரியுமே, அதனால தான் டாக்டர்லாம் அனுப்பிச்சேனேன்றாரு. இந்த பிக் பாஸ் நல்லா காமெடியாக பேசுகிறாங்க. உடனே அது எவ்வளோ எவ்வளோ சமாளிக்குது, முடியல. அப்புறமா சொல்லுது, பச்சை மிளகாவை எடுக்கிறப்ப அது பாருங்க கொஞ்சம் உடச்சிட்டு கொஞ்சம் மட்டும் கொண்டு போய் வச்சுட்டு காமி, முழுசாக காமிங்கன்றாரு. முழுசாக அப்புறமா எடுத்து சாப்பிட்டது. செகண்டும் விரும்புகிறீங்களா சேவ் பண்ண? ஆமாம், சபரியை சொல்லுது அது. சபரி தானே விட்டு கொடுக்குறான் அவன், அவன் வந்ததுனால நான் ஜெயிச்சிருக்க முடியாத டிக்கெட்டோ ஃபினாலே, அதனால் அவர் வேணும் உடனே சபரி. சபரிக்கு அடுத்தது வினோத்தை சொல்கிறா அவ, ரெண்டு பேருமே சொல்கிறா. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பச்சை மிளகா சாப்பிட்றா அவளும். வந்து முடியல அதுங்களுக்கு, அதை அங்கேயே வாமிட் பண்ணுது. அப்புறம் அவளும் அதே மாதிரி தான் சொல்கிறார் பிக் பாஸ், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. லாஸ்ட்டாக சாண்ட்ரா போகிறா. சாண்ட்ரா போயிட்டு சாண்ட்ரா வந்து சபரியையும் அகைன் வினோத்தையும் நிறைய ஓட்டு பார்த்தீங்கன்னா சபரிக்கு தான் கிடைக்கிது. செம்மையாக இருந்தது இன்றைக்கி அந்த டாஸ்கெல்லாம். இதில் என்ன காமெடினா, இந்த வினோத்தை கொஞ்சம் பழைய சாத்தை கொடுத்துருந்தாங்கன்னா பச்சை மிளகாவை தொட்டு சாப்பிட்ருப்பேன், இந்த கஞ்சியை கொண்டு போயிருந்தா அந்த பச்சை மிளகாவை தொட்டு சாப்பிட்ருப்பேன். இவன் வினோத் செம்ம காமெடி பண்ணுறான் அவன். அவன் அவன் எக்ஸ்ப்ரெஷன் தாங்க இன்னைக்கு ஹைலைட்டே. அப்படியே ஒவ்வொருத்தர் வர்றப்போ சிரிப்பு அடக்கிறான் பாருங்க அவன், அவ்வளோ அடக்கி அடக்கி அந்த வினோத்து செம்ம. ஏன்னா ஃபஸ்ட்டு போன ஆள் அவன் ஒவ்வொருத்தரையும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு திருவிழாவில் நடக்கும் அந்த காமெடி. அது அப்படியே ஒரு ஒரு தெ திரை மாதிரி போட்டிருப்பாங்க. பொண்டாட்டியா கரெக்டாக பொண்டாட்டியை ஒருத்தன் விட்டுட்டு வந்துடுவான். அந்த பொண்டாட்டியை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி இங்கே இருக்காங்க வந்து கூட்டு போங்கன்னுட்டு அது ரெண்டு பேர் தான் பண்ணுவானுங்க. கவுண்டமணி செந்திலான்னு நினைக்கிறாமா. அவன் என்ன பண்ணுவான், ஃபஸ்ட்டு செந்தில் போய் உத வாங்கிட்டு வந்துடுவான். நான் தாங்க சொன்னேன், நான் தான் சொன்னேன்ற மாதிரி சொல்லுவான். அவனை நல்லா கும்மு கும்முன்னு கும்மி அனுப்புவாங்க. வெளியில் போனால் தெரியக்கூடாது, அவனை அனுப்பிடுவான். அவன் என்ன பண்ணுவான், பின்ன இந்த அடி வாங்கிட்டு இவன் போக மாட்டானே, அதனால் கவுண்டமணி போக மாட்டானே, அதனால சொல்லிட்டு அவன் அப்படியே அமுக்கிட்டு வருவான் பாருங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி வருவான். ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து உக்காந்துருவான். வந்து உக்காந்தோடனே ஆ போங்கண்ணே போங்கண்ணே.
டேய் சொன்னியா, நல்லா சொன்னியா, நான் என்னால் தான் என்னால் தான் சொன்னேன், ஆ சொல்லியிருக்கேன், போங்க போங்கன்னுவான். அவனை நல்லா கும்மு கும்முன்னு கும்மி அனுப்புவான். அந்த மாதிரி கதையா இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் போய் சாப்பிட்டுட்டு வந்த பச்சை மிளகாய இன்னொருத்தருக்கு காமிக்காம ஒவ்வொருத்தரும் பண்ணுறாங்க பாருங்க, செம்மையா இருந்தது. அதுக்கப்புறமா எல்லாருக்கும் காரம் தாங்க முடியல. அப்புறம் யோகட்டை கேட்குதுங்க, தயிரை கேட்குதுங்க, பால். ஆ அரோரா பிக் பாஸ் கிட்டேயே சொல்லுது, உள்ளே போகும்போதே கன்ஃபெஷன் ரூம்லேயே சொல்லுது, பிக் பாஸ் தண்ணிக்கு பதில் பாலை வச்சுருந்தீங்கன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் பிக் பாஸ் அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, நீ இது முடிச்சுட்டு உள்ளே போய் குடிமா, வீட்டில் போய் குடிமான்னு. அந்த மாதிரி இன்னைக்கு செம ஒன்று ஒன்று எப்படி எப்படியோ பண்ணி பார்க்குதுங்க. அவர் வேணுமா சேவிங் வேணும்னா உங்களை அண்ணா நீங்கள் சேவ் பண்ணணும்னா நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படி அந்த அம்மா எப்படி எப்படியோ ட்விஸ்ட் பண்ணுறாங்க. பிக் பாஸ் நாம் ரெண்டு பேரும் தான் இருக்கோம், நம்ம ரொம்ப ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கலாமா, நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும், பாதி பச்சை மிளகா போதுமா, இந்த மாதிரியெல்லாம் அந்த அம்மா செம்மையாக பண்ணுறாங்க. ஒரு வழியாக இன்னைக்கு அந்த இது வரைக்கும் மார்னிங் முடிஞ்சுது. நைட் என்ன காமிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து வீடு காலியாக இருக்குப்பா, வீடு காலியாக இருக்கா. இப்போ வந்து பழைய கண்டஸ்டன்ட் போனவங்கெல்லாம் கொஞ்சம் அனுப்பலாம். கொஞ்சம் அனுப்பிச்சா கலகலப்பாக இருக்கும். என்ன சொல்கிறீங்க? வீட்டில் அதுங்க போயிடுச்சு, இதுங்க இருக்குது, அதுங்க வந்து சிலதெல்லாம் ட்விஸ்ட் பண்ணும் இல்லையா? என்னதான் அப்படியே அப்படியே ஜெனுன்னாக இருக்க மாதிரி காமிச்சிக்கிட்டாலும் சில பல அரசல் புரசல்கள்லாம் செய்யுங்க எதுவுமே. அதுங்க அவங்கெல்லாம் வரணும். சிலர் இருக்கும், சிலர் உள்ளே விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க மாறினாதான் இதில் ட்விஸ்டே. இந்த ஒரு வாரத்துக்கு வரும், இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு இல்லையா? அதனால இந்த ரெண்டு வாரத்தில் வந்து வெளியில் போனவங்கள அகைன் உள்ளே விட்டாங்கன்னா செமையாக இருக்கும். ஏன்னா இந்த வினோத் பண்ணுறது சஃபரி பாருங்க, முதல்ல அவன் அவ்வளவு இதுவாக இருக்க மாட்டான், நல்லா பண்ணுறான், அவன் அழகாக காமெடி பண்ணுறான், அவன் நடக்கிற நடை உடை பாவனை அதெல்லாம் நல்லா இருக்கு சபரியோடது. ஆனால் ஒரு மாதிரி பேசுறது, ஒருத்தரை இமிட்டேட் பண்ணி பேசுறது, இதெல்லாம் நல்லா இருக்கு. இத்தனை நாள் எங்கடா வச்சுருந்துருந்த தம்பி இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அவன் வந்து கொஞ்சம் வெளியில் வந்திருக்கான் இப்போ தான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக தான் இப்போ தான் இது பண்ணிட்டு இருக்காங்க, ஷைன் ஆகிறாங்க. அரோரா கூட அழகாக காமெடி பண்ணுறா, ஸ்டைலாக நல்லா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறா. அப் இங்கே இருக்கிறதுலே இப்போ அவள் தான். திவ்யாவும் நல்லா நல்லா பண்ணுறா இப்போ தான். அது நல்லா அந்த ஸ்லாங் மாற்றுது, திருநெல்வேலி ஸ்லாங்கா அதை மாற்றுது. இவனு இலே இளைங்கிறான் சபரி. அந்த மாதிரி இந்த சுபிக்ஷா போனது தான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. திடீர்னு சுபிக்ஷா போனது இந்த மாதிரி போயிட்டுருக்கு.
பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். எல்லாரும் பச்சை மிளகாய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு கார்டனிங்கில் ஒரு மாதிரி அசந்து படுத்துட்டானுங்க. யோகட்லாம் சாப்பிட்டு இவங்களுக்கு கண்ணு கொஞ்சம் அப்படியே அசருது. அந்த நேரம் பார்த்து இந்த நாய் குலைக்கிறத போடுறாங்க. அப்போ இந்த திவ்யா உள்ள இருக்க நாய் குலைக்கிற மாதிரியே குலைக்கிறா அவ. அவளுக்கு இந்த ச சத்தம்லாம் கேட்டா ஓ பிக் பாஸ் பிக் பாஸ்ங்கிற அந்த மாதிரி அவளுக்கு இந்த சத்தம்லாம் கேட்டால் ஒரு மாதிரி ஆகுது திவ்யாவுக்கு. இன்னைக்கு நாய் குலைக்கிற மாதிரியே குலைச்சா, அந்த நாயோடையும் அவளும் சேர்ந்து குலைச்சா. பழைய படத்தில் ரெண்டு பேர் பேசிப்பாங்க, ஒரு மாப்பிள்ளையும் மாமாவும் முறையில். அவர் மாமா கிட்ட எம்ஆர் ராதா சொல்வார், என்னதான் இருந்தாலும் மாமா பொண்ணு இல்லைன்னா ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இல்லைன்னா ஒரு மாதிரியாக தான் இருக்கும். உடனே மாமா சொல்வார், ஆமாம் இல்லையா பின்ன சொல்லியிருக்காங்கல்ல பெரியவங்க, தண்ணி இல்லாத ஆறும் பொண்ணு இல்லாத வீடும் ஒன்றுன்னு. ஆ கரெக்ட் கரெக்ட் மாமா, நல்லா கரெக்டாக சொன்னீங்க. உடனே எம்ஆர் ராதா சொல்வார், நல்லா சொன்னீங்க மாமா, பாருங்க ஒய்ஃப் இல்லாது எனக்கு லைஃபே வேஸ்ட்டாக இருக்கு மாமா, ஒய்ஃப் இல்லாத லைஃப் வேஸ்ட்டாக இருக்கான். அவர் நல்லா காமெடி பண்ணுவார் எம்ஆர் ராதா. இன்னொரு படத்தில் ஏதோ ரத்த கண்ணீர்னு நினைக்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இவர் வந்து அப்படியே வெளிநாட்டிலேருந்து வர்ற ஆளுன்னு நினைக்கிறேன். ஆமாம், வெளிநாட்டிலேருந்து படிச்சுட்டு வர ஆளும் வெளிநாட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவன்ட்டா ஆளும் அப்படியே ஒரே இங்கிலீஷாக ஒரே ஸ்பீச்சு வருவாங்க. அந்த ஐயர் வந்து கல்யாணமான அன்னைக்கு இவன் பாட்டு எங்கேயோ கிளம்பி போவான். அதுக்கு அவர் சொல்லுவார், ஐயர் சொல்லுவார், சந்திரனும் சூரியனும் இந்த நேரத்தில் இருக்காங்க, இன்னைக்கு வந்து சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கணும்னு சொன்னாங்க பெரியவங்க, வாங்கன்னு சொல்லிடுற மாதிரி எம்ஆர் ராதா கிட்டக்க ஐயர் சொல்கிற மாதிரி ஒரு சீன். உடனே எம்ஆர் ராதா சொல்கிறாரு, யார் அவன் யார் அவன் சந்திரன், யார் அவன் சூரியன், அவனு நாளைக்கு வர சொல்லுங்க. உடனே அவர் சொல்வார், அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அபச்சாரம் ஆகிடும். நான் யார் யார் அவரு, நான் ஏன் நைட்டு வச்சுக்கணும், பகலில் வச்சுக்கூடாதா, நாளைக்கு வச்சுக்க சொல்லுங்கன்னு. உடனே ஐயர் சொல்லுவார், அவங்கெல்லாம் சந்திரன் சூரியன்பா, அவங்கெல்லாம் கிரகங்கள், அவங்களெல்லாம் மாற்ற முடியாதுப்பா அப்படின்னு. ஓ பிளானட் பிளானட் ஓகே, என்ன சொல்கிறீங்கோ, அவங்கள வந்து நாளைக்கு வச்சுக்க சொல்லுங்க, என்ன நான் நான் சொன்னேன்னு சொல்லுங்க. அதில் வேற அதில் என்னென்ன ஹைலைட் நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அவங்கள நாளைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு. செம்மையாக இருக்கும். சந்திரனையும் சூரியன்கிட்டையும் இவர் சொன்னதா சொல்லணுமா, ஐயர்கிட்ட சொல்லுவார் அவர்.
Oh planet planet, oh planet planet. English அப்படியே அப்பப்போ எடுத்து எடுத்து விடுவார். செம்மையாக இருக்கும். அந்த குரலை ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி அப்படி பண்ணுவார் எம்ஆர் ராதா. அந்த சீன்லாம் நல்லாயிருக்கும். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சாந்தி முகூர்த்தம் வைக்கிறதுக்கு அவர்கிட்ட அவ்வளோ இதுவாக கேட்பாங்க. பிளானட் கிட்ட இவர் சொல்லணுமா, இவர் சொன்னாருன்னுட்டு. ஆ வர சொல்லுங்க, நாளைக்கு வர சொல்லுங்க, இன்னைக்கு வேணாம், பிளானட் பிளானட். ஓ சொல்லு யாருதுன்றது தான் முக்கியம். எல்லாரும் பேசுறது ஒரே மாதிரி ஆயிடாது இல்லைங்களா? ஒரு சிலரோட அந்த ஸ்லாங்கு, அந்த வார்த்தைகள் அப்படியே சிலது அப்படியே மனசில் நிற்கும். அது நல்ல வார்த்தைகளும் நிற்கும், கெட்ட வார்த்தைகளும் நிற்கும் இல்லைங்களா?